இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு பொது தமிழில் இயல் 1 முழுவதும் பார்க்கலாம். இயல் 1ல் தமிழ் தேன்கிற தலைப்பில் என்னென்னலாம் இருக்குன்னு பார்க்கலாம். இன்பத்தமிழ், தமிழ் கும்மி, வளர்த்தமிழ், தமிழ் மொழியில் அறிவியல், தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும். இயல் 1 ஃபுல்லாக பார்த்துடலாம். முதல்ல இன்பத்தமிழ். இன்பத்தமிழோட ஆசிரியர் யார் அப்படின்னா பாரதிதாசன். ஆசிரியர் குறிப்பு பார்க்கலாம். பாரதிதாசனோட இயற்பெயர் வந்து கனக சுப்புரத்தினம். பெற்றோர் வந்து கனகசபை லக்குமி அம்மையார். இவர் பிறந்த ஊர் வந்து புதுச்சேரி. காலம் வந்து 29/4/1899 முதல் 21/4/1964 வரை. இவர் ஆற்றிய பணிகள் என்னெல்லாம்னா தமிழ் ஆசிரியர் மற்றும் கவிஞர். இவருக்கு புனைப்பெயர்கள் இருக்குது. என்னெல்லாம்னா கண்டெழுதுவோன், கிறுக்கன், கிண்டல்காரன். இதெல்லாம் இவரோட புனைப்பெயர்கள். இவர் பணியாற்றிய பத்திரிகைகள் பார்க்கலாம். புதுவை முரசு என்ற பத்திரிகையின் ஆசிரியராக பணியாற்றியிருக்காரு. அப்புறம் குயில் அப்படிங்கிற இதெல்லாம் நடத்தியிருக்காரு. புதுவை முரசுங்கிற பத்திரிகையில் ஆசிரியராக பணியாற்றியிருக்காரு. அப்புறம் குயில்ங்கிற இதழை நடத்தியிருக்கிறாரு. அடுத்து இவரோட சிறப்பு பெயர்கள் பார்க்கலாம். புரட்சி கவி, பாவேந்தர், பகுத்தறிவு கவிஞர். புரட்சி கவிங்கிற பட்டம் வந்து அறிஞர் அண்ணாவால் பாரதிதாசனுக்கு வழங்கப்பட்டது. இவருடைய பாடல்கள் எதெல்லாம் பற்றி இருக்கும் அப்படின்னா பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு, இதெல்லாம் இவரோட பாடல்களோட பாடுபொருளாக இருந்தது. பாரதியார் கவிதைகள் மீது கொண்ட பற்றின் காரணமாக தனது பெயரை வந்து பாரதிதாசன்னு மாற்றிக்கிட்டார். அடுத்து இவருடைய பிசிராந்தையார் அப்படிங்கிற நாடக நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது. எந்த ஆண்டு அப்படின்னா 1969ஆம் ஆண்டு பிசிராந்தையாருங்கிற நாடக நூலுக்கு. 1961ஆம் ஆண்டு செக் நாட்டு அறிஞர் கமில் சுவலபில் பாவேந்தரின் பாடல்களை செக் மொழியில் மொழிபெயர்த்து வெளியிட்டார். 1961ஆம் ஆண்டு. இப்போ இந்த பாடலை பார்க்கலாம். இன்பத்தமிழ்ங்கிற பாடலை. தமிழுக்கு அமுதென்று பெயர், அந்த தமிழ் இன்ப தமிழங்கள் உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று பேர், இன்ப தமிழங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கு மனமென்று பேர், இன்ப தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர். தமிழ் எங்கள் இளமைக்கு பால், இன்ப தமிழ் நல்ல புகழ்மிக்க புலவர்க்கு வேல். தமிழ் எங்கள் உயர்வுக்கு வான், இன்ப தமிழ் எங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன். தமிழ் எங்கள் அறிவுக்கு தோள், இன்ப தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாள். பாடல் பொருள் பார்க்கலாம். தமிழுக்கு அமுது என்று பெயர். இன்பம் தரும் அந்த தமிழ் எங்கள் உயிருக்கு இணையானது. அந்த தமிழ் வந்து உயிருக்கு இணையானது அப்படின்னு சொல்கிறாரு. தமிழுக்கு நிலவுங்கிற பெயர் இருக்குது. இன்ப தமிழ் எங்கள் சமூக வளர்ச்சிக்கு அடிப்படையான நீர் போன்றது. சமூகத்தின் வளர்ச்சிக்கு அடிப்படையான நீர் போன்றது தமிழ் அப்படின்னு சொல்கிறாரு. தமிழுக்கு மனம் என்ற பெயரோருக்கு அது எங்கள் வாழ்வுக்காகவே உருவாக்கப்பட்ட ஊராகும். தமிழ் வந்து நம்ம வாழ்வுக்கு உருவாக்கப்பட்ட ஊர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. தமிழ் எங்கள் இளமைக்கு காரணமான பால் போன்றது. நல்ல புகழ்மிகுந்த புலவர்க்கு கூர்மையான வேல் போன்ற கருவியாகும். தமிழ் வந்து நம்ம உயர்வுக்கு எல்லையாகிய வானம் போன்றது. இன்ப தமிழ் எங்கள் சோர்வை நீக்கி ஒளிரச் செய்யும் தேன் போன்றது. தேன் எப்படி நம்ம சோர்வெல்லாம் நீக்குமோ அதை மாதிரி நம்ம தமிழ் வந்து நம்மளுக்கு தமிழ் வந்து அறிவுக்கு வந்து தோல் போன்றது, கவிதைக்கு வைரம் போன்ற உறுதிமிக்க வாள் போன்றது அப்படின்னு தமிழ் எல்லாத்துக்கூடயும் கம்பேர் பண்ணி சொல்லியிருக்காரு. அறிஞர் பொருள் நிருமித்தங்கிறதுக்கு பொருள் உருவாக்கிய, சமூகம்னா மக்கள் குழு, விளைவுனா விளைச்சல், அசதினா சோர்வு. அடுத்தது தமிழ் கும்மி. இதோட ஆசிரியர் யார் அப்படின்னா பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனாரோட இயற்பெயர் வந்து துரை மாணிக்கம். இவரோட பெற்றோர் வந்து துரைசாமி குஞ்சம்மாள். காலம் வந்து 10/3/1933 முதல் 11/6/1995 வரை. ஊர் வந்து சமுத்திரம். பெருஞ்சித்திரனாரோட ஊர் பெயர் வந்து சேலம் மாவட்டத்தில் உள்ள சமுத்திரம். இயற்றிய நூல்கள், இவர் என்னென்ன நூல்கள்லாம் இயற்றியிருக்காருன்னு பார்க்கலாம். கனிச்சாறு, ஐயை, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, பள்ளி பறவைகள், நூறாசிரியம், இதெல்லாம் இவரோட நூல்கள். சிறப்பு பார்க்கலாம். பாவேந்தர் பாரதிதாசனோட தலை மாணாக்கர் யார் அப்படின்னா பெருஞ்சித்திரனார். இவரோட சிறப்பு பெயர்கள் என்னெல்லாம்னா தமிழ் தேசிய தந்தை, பாவலரேறு இவரோட சிறப்பு பெயர்கள். இவர் நடத்திய இதழ்கள் என்னெல்லாம் அப்படின்னா குழந்தை, மலர்காடு, தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம், இதெல்லாம் இவர் வந்து நடத்திய இதழ்கள். குழந்தை, மலர்காடு, தென்மொழி, தமிழ்ச்சிட்டு மற்றும் தமிழ் நிலம். இவருடைய புனைப்பெயர் பார்க்கலாம். புனைப்பெயர் வந்து அருணன். இவருடைய புனைப்பெயர் அருணன். இவர் ஆற்றிய பணிகள் என்ன அப்படின்னா முதல்ல வந்து அஞ்சல் துறையிலும் பின்னர் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் அகர முதலை துறையிலும் பணியாற்றியிருக்காரு. அடுத்தது இவரோட சிறப்பு என்னென்னா தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பியவர் பாவலர். இவருடைய தமிழ் கும்மிங்கிற பாடல் வந்து கனிச்சாறு எனும் நூலில் இடம்பெற்றுள்ளது. கனிச்சாறுங்கிற நூல் வந்து 8 தொகுதிகளாக வெளிவந்துள்ளது. பாடல் பார்க்கலாம். கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளங்கோதையரே கும்மி கொட்டுங்கடி, நிலம் 8 திசையிலும் செந்தமிழின் புகழ் எட்டிடவே கும்மி கொட்டுங்கடி, ஊழி பல நூறு கண்டதுவாம் பல ஊற்றெனும் நூல் பல கொண்டதுவாம், பெரும் ஆழி பெருக்கின்ற காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நின்றதுவாம், பொய் அகற்றும் உள்ள பூட்டருக்கும் அன்பு பூண்டவரின் இன்ப பாட்டிருக்கும், உயர் மெய் புகட்டும் அறமேன்மை கிட்டும் இந்த மேதினி வாழ்வழி காட்டிருக்கும். பாடல் பொருள் வந்து தமிழ் மொழியோட சிறப்புகள் எல்லாம் ஆசிரியர் வந்து நூலில் சொல்லியிருக்காரு. நம்ம தமிழ் மொழி எப்படிப்பட்டது அப்படின்னா, பல நூறு ஆண்டுகளை கொண்டது வந்து இந்த தமிழ்மொழி. அறிவு ஊற்றாகிய நூல்கள் வந்து பல கொண்டது. அப்புறம் எவ்வளவு இயற்கை சீற்றம் வந்தாலும் அழியாமை நிலைத்திருக்கும் மொழி வந்து தமிழ்மொழி. அப்புறம் பொய்யை அகற்றக்கூடியது, மனதின் அறியாமையை நீக்கக்கூடியது, இன்பம் தரக்கூடியது, அறத்தை தரும் மொழி, உலகம் சிறந்து வாழ்வதற்கான வழிகளை காட்டும் தமிழ்மொழி இப்படின்னு தமிழ் மொழியோட சிறப்புகளை இந்த பாடல் மூலமாக ஆசிரியர் வந்து சொல்லியிருக்காரு. அறிஞர் பொருள்: ஆழிப்பெருக்கு அப்படின்னா கடல்கோள், ஊழி அப்படின்னா நீண்டதொரு காலப்பகுதி, மேதினினா உலகம், உள்ளப்பூட்டு உள்ளத்தின் அறியாமை. அடுத்து வளர்தமிழ். உலகத்தில் எத்தனை மொழிகள் இருக்குன்னா 6000க்கும் மேற்பட்ட மொழிகள் இருக்குது. நம்ம தமிழ் மொழி செம்மொழிங்கிற அந்தஸ்தை பெற்றிருக்கு. யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். இது யாருடைய கூற்று அப்படின்னா பாரதியாரோட கூற்று. என்று பிறந்தவள் என்று உணராது இயல்பினளாம் எங்கள் தாய். இதுவும் பாரதியாரோட கூற்று. இது வந்து தமிழை வந்து மூத்த மொழி அப்படின்னு காட்டுது. தமிழின் மிக பழமையான இலக்கண நூல் எது அப்படின்னா தொல்காப்பியம். தமிழ் அப்படிங்கிற சொல்லு முதல்ல எந்த நூலில் இடம்பெற்றுச்சுன்னா தொல்காப்பியம். மேற்கோள் பார்க்கலாம். தமிழன் கிளவியும் அதனோர் அற்றே, தொல்காப்பியத்தில் 386வது பாடல். தமிழ்நாடுங்கிற சொல் வந்து முதல் முதல்ல சிலப்பதிகாரம் வஞ்சிக்காண்டத்தில் இடம்பெற்றுச்சு. மேற்கோள் பார்க்கலாம். இமிழ் கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினை ஆயின், வஞ்சிக்காண்டத்தில் 165வது பாடல். தமிழங்கிற சொல்லு முதன் முதல்ல அப்பர் தேவாரத்தில் இடம்பெற்றுச்சு. மேற்கோள் பார்க்கலாம். தமிழன் கண்டாய், திருத்தாண்டகம் 23வது பாடல். தமிழில் வலஞ்சுழி எழுத்துக்களுக்கு எடுத்துக்காட்டு வந்து அ, ஏ, ஔ, ந, ஞ. இடஞ்சுழி எழுத்துக்கள் என்னெல்லாம் அப்படின்னா ட, ய, ள. இடஞ்சுழி எழுத்துக்கள் வந்து ட, ய, ள. தொல்காப்பியம், நன்னூல் வந்து இலக்கண நூல்கள். எட்டு தொகை, பத்துப்பாட்டு சங்க இலக்கியங்கள். திருக்குறள், நாலடியார் வந்து அறநூல்கள். சிலப்பதிகாரம், மணிமேகலை வந்து காப்பியங்கள். பூவின் 7 நிலைகள் கொடுத்துருக்காங்க. என்னெல்லாம்னா அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி, செம்மல். பூவின் 7 நிலைகள் என்னென்னா அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி, செம்மல். ஒரு சொல் குறிக்கும் பல பொருட்களில் எடுத்துக்காட்டு ஒன்று பார்க்கலாம். மாங்கிறதுக்கு என்னெல்லாம் குறிக்கும்னா மரம், விலங்கு, பெரிய, திருமகள், அழகு, அறிவு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு. இதெல்லாம் மாங்கிற சொல் குறிக்கும்.
வளர்த்தமிழ். தமிழுக்கு முத்தமிழ்ங்கிற சிறப்பு பெயர் இருக்குது. முத்தமிழ்னா இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ். இயல் தமிழ்ங்கிறது எண்ணத்தை வெளிப்படுத்தக்கூடியது. இசைத்தமிழ் வந்து உள்ளத்தை மகிழ்விப்பது. நாடகத்தமிழ் வந்து உணர்வில் கலந்து வாழ்வை நல்வழிப்படுத்துவது. தமிழின் கவிதை வடிவங்கள் வந்து செய்யுள், கவிதை, புதுக்கவிதை, துளிப்பா. உரைநடை வடிவங்கள் வந்து கட்டுரை, புதினம், சிறுகதை. இது தமிழ் எண்கள். இதோட ஷார்ட்கட் பார்க்கலாம். கடலை உருண்டையை நுணுக்கி சமைத்து ருசித்து சாப்பிட என்னை அம்மா கூப்பிட்டாள். இது எல்லாத்துலேயும் வர மொதல் எழுத்தை ஞாபகம் வச்சுக்கலாம். ஈஸியாக ஞாபகம் வைக்கிறதுக்காக மட்டும்தான் இந்த ஷார்ட்கட். அடுத்தது தமிழ் மொழியில் அறிவியல்ங்கிற துணைப்பாடத்துலேருந்து பார்க்கலாம். இதில் சில மேற்கோள்கள் கொடுத்துருக்காங்க. நிலம், தீ, நீர், வளி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின். இது வந்து தொல்காப்பியத்துலேருந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்தது கடல் நீர் ஆவியாகி மேகமாகும்ல, மேகமாகி பின்னர் மழையாக பொழியும். இந்த செய்தியை வந்து எந்தெந்த நூல்களில் கொடுத்துருக்காங்கன்னா முல்லைப்பாட்டு, பரிபாடல், திருக்குறள், கார்நாற்பது, திருப்பாவை. மேற்கோள் பார்க்கலாம். கடல் நீர் முகந்த கமஞ்சூள் எழிலி. இது வந்து கார்நாற்பதில் உள்ளது. ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாது நாள் நாழி. இது வந்து ஔவையாரோட கூற்று. இது பொருள் என்னென்னா திரவ பொருட்களை எவ்வளோ அழுத்தினாலும் அவற்றோட அளவை சுருக்க முடியாது அப்படின்னு அர்த்தம். அடுத்து போர்க்களத்தில் மார்பில் புண்பட்ட ஒருவனின் காயத்தை வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தியை பதிற்றுப்பத்து கூறுகிறது. இதோட மேற்கோள் நெடு வெள்ளூசி நெடுவசி பரந்த வடு. இது பதிற்றுப்பத்தில் உள்ள மேற்கோள். அடுத்தது கோட்சுரா எரிந்தன சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் பரதவர். நற்றிணையிலிருந்து மேற்கோள். சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தினை நற்றிணை கூறுகிறது. அடுத்தது தொலைவில் உள்ள பொருளின் உருவத்தை அருகில் தோன்ற செய்ய முடியும் என்பது அறிஞர் கலீலியோ நிறுவிய கருத்து. இதனை வந்து திருவள்ளுவர் மாலையில் கபிலர் முன்பே கூறியுள்ளார். அதோட மேற்கோள் என்னென்னா தினையளவு போதா சிறுபுள் நீர் நீண்ட பனையளவு காட்டும். அடுத்து இலக்கணம். இலக்கணம் எத்தனை வகைப்படும்? 5 வகைப்படும். எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணின்னு 5 வகைப்படும். எழுத்து வந்து ஒலி வடிவமாக எழுதப்படுவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும் எழுத்து ஆகும். அடுத்து உயிரெழுத்துக்கள். உயிரெழுத்துக்கள் எத்தனை? 12. அவற்றில் வந்து குறில் எழுத்துக்கள் 5, நெடில் எழுத்துக்கள் 7. அ, இ, உ, ஏ, ஓ இதெல்லாம் குறில் எழுத்துக்கள். ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ வந்து நெடில் எழுத்துக்கள். அடுத்தது மாத்திரை. மாத்திரைனா என்னென்னா நாம் ஒரு முறை கை நொடிக்கவோ அல்லது கண்ணிமைக்கவோ ஆகும் கால அளவுக்கு பேர் தான் மாத்திரை. ஒவ்வொரு எழுத்துக்களுக்கும் ஒரு மாத்திரை அளவு இருக்குது. குறில் எழுத்துக்கு மாத்திரை அளவு என்னென்னா 1, நெடில் எழுத்தோட மாத்திரை அளவு 2, மெய் எழுத்துக்களுக்கு அரை மாத்திரை அளவு, மகர குறுக்கம் மற்றும் ஆயுத குறுக்கத்துக்கு கால் மாத்திரை அளவு. அடுத்தது குற்றியலிகரம் குற்றியலுகரம் எழுத்துக்களுக்கு அரை மாத்திரை அளவு, ஆயுத எழுத்துக்களுக்கு அரை மாத்திரை அளவு, ஐகார குறுக்கம் ஔகார குறுக்கத்துக்கு ஒரு மாத்திரை அளவு, உயிரளபடைக்கு 3, ஒற்றளபடைக்கு ஒரு மாத்திரை அளவு. அடுத்து கூடுதல் தகவல்கள்னு கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. தாவர இலை பெயர்களுக்கு ஆல், அரசு, மா, பலா, வாழை இதெல்லாம் இலைன்னு சொல்கிறோம். அகத்தி, பசலை, முருங்கை இதெல்லாம் கீரைன்னு சொல்கிறோம். அருகு, கோரை, அருகம்புல், கோரைப்புல் அப்படி சொல்கிறோம். நெல், வரகு வந்து தாள், மல்லி தழை, சப்பாத்தி கள்ளி மடல், தாழை மடல், கரும்பு, நாணல் தோகை, பனை, தென்னை ஓலை, கமுகுனா பாக்கு, அதோட இலை பெயர் வந்து கூந்தல். அடுத்து ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. தமிழே உயிரே வணக்கம், தாய் பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும், அமிழ்தே நீ இல்லை என்றால் அத்தனையும் வாழ்வில் கசக்கும் புளிக்கும், தமிழே உன்னை நினைக்கும் தமிழன் என் நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும். இது வந்து காசி ஆனந்தனோட பாடல். அடுத்து ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி மண் தோன்றி மலை தோன்றி மலைகள் தோன்றி ஊன் தோன்றி உயிர் தோன்றி உணர்வு தோன்றி ஒளி தோன்றி ஒளி தோன்றி வாழ்ந்த அந்நாள் தேன் தோன்றியது போல் மக்கள் நாவில் செந்தமிழே நீ தோன்றி வளர்ந்தாய் வாழி. இது வாணிதாசனோட பாடல். நம்மளோட முன்னாள் குடியரசுத் தலைவர் மேதகு அப்துல் கலாம் அவர்கள், அப்புறம் இஸ்ரோ அறிவியல் அறிஞர் மயில்சாமி அண்ணாதுரை, இஸ்ரோவின் தலைவர் சிவன், இவங்க எல்லாமே தமிழில் பயின்ற அறிவியல் அறிஞர்கள். அப்புறம் சில சொற்கள் கொடுத்துருக்காங்க. அந்த சொற்கள்லாம் எந்தெந்த நூல்களில் இடம்பெற்றிருந்துச்சு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதை பார்ப்போம். வேளாண்மைங்கிற சொல் வந்து கலித்தொகையிலையும் திருக்குறள்லையும், உழவர் நற்றிணை, பாம்பு குறுந்தொகை, வெள்ளம் பதிற்றுப்பத்து, முதலை குறுந்தொகை, கோடை அகநானூறு, உலகம் தொல்காப்பியம், கிளவியாக்கம் மற்றும் முருகாற்றுப்படை. மருந்துங்கிற சொல் வந்து அகநானூறில், ஊருங்கிற சொல் வந்து தொல்காப்பியத்துலேயும் அகத்திணையியல்லையும், அன்புங்கிற சொல் தொல்காப்பியம் மற்றும் களவியல், உயிர்ங்கிற சொல் தொல்காப்பியம் கிளவியாக்கம், மகிழ்ச்சி தொல்காப்பியம் கற்பியல் மற்றும் திருக்குறள், மீன் குறுந்தொகை, புகழ் தொல்காப்பியம் வேற்றுமையியல், அரசு திருக்குறள், செய் குறுந்தொகை, செல் தொல்காப்பியம் புறத்திணையியல், பார் பெரும்பாணாற்றுப்படை, ஒளி தொல்காப்பியம் கிளவியாக்கம், முடி தொல்காப்பியம் வினையியல். இதெல்லா சொற்களுமே கொடுத்துருக்காங்க. அடுத்தது கலைச்சொற்கள் கொடுத்துருக்காங்க. கிளாக் வைஸ்னால் வலஞ்சுழி, ஆன்டி கிளாக் வைஸ்னால் தமிழில் இடஞ்சுழி, இன்டர்நெட் அப்படின்னா தமிழில் இணையம். அடுத்து வாய்ஸ் சர்ச் குரல் தேடல், சர்ச் என்ஜின் தேடுபொறி, டச் ஸ்க்ரீன் தொடுதிரை, ஃபேஸ்புக் முகநூல், வாட்ஸ்அப் புலனம், ஆப் செயலி, இமெயில் மின்னஞ்சல். அவ்வளோதான். 6th term 1ல் இயல் 1 ஃபுல்லுமே கவர் பண்ணியாச்சு. அப்புறம் புக் பேக் எக்ஸசைஸ் வந்து தனியாக ஒரு வீடியோவிலே கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.